ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் நெற்றியை தொடு. வரும் செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஓர் லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் பல அலட்சியத்தை கடந்துதான் வர வேண்டும். அதனால்தான் உன்னை சுற்றி நடக்கும் எந்த பிரச்சனை பற்றியும் கவலைப்படாமல் வந்து கொண்டே இரு என்று நான் அடிக்கடி உன்னிடம் கூறுகிறேன். எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. இந்த நல்ல செய்தியை கூறத்தான் இந்த அழகான விடியலில் உன்னை தேடி வந்தேன். உன் ஆசைகளையும் உன் விருப்பத்தையும் உன்னுடைய லட்சியத்தையும் நீ அடைந்த பிறகு இது எல்லாமே தலைகீழாக மாறும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. உனக்கு மட்டும்தான் கஷ்டமும் நஷ்டமும் விடாமல் துரத்துகின்றது என்று நினைக்கிறாயா? உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொருத்தரின் இதயத்திலும் கடல் அளவு கஷ்டத்தையும் வேதனையும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை முதலில் புரிந்து கொள் என் செல்ல பிள்ளையே. அதற்கு பின் உன் கஷ்டம் பெரியதாக தெரியாது. அவர்களைப் போலவே நீயும் உன் கஷ்டங்களை மறந்துவிடு. மறைத்து கொண்டு உன்னுடைய இஷ்டத்தை நோக்கி பயணம் செய். உனக்கு இஷ்டமானதை, உனக்கு பிடித்ததை அடைய நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டானத வேலையை செய்ய ஆரம்பித்து விடு. இப்போது உன் கவலை சூழ்ந்த முகத்தையும் கஷ்டத்தோடு வருத்தத்தோடு இருக்கின்ற உன் மனதையும் மாற்றுவதற்காகவே உன் முருகப்பெருமான் நான் அவசரமாக உன்னிடம் பேச வந்தில்லை. நீ என்னுடைய நெற்றியை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கான பல அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் எல்லா சுமைகளையும் என் கிட்ட கொட்டிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாய் தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாய் தெரியும். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. உனது பிரச்சனைகளை நீயும் சிறியதாக எடுத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளை கூடிய விரைவில் மாற்றி விடுகிறேன். உனது தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொள்ள கற்றுக்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்க விடமாட்டேன். அனைத்து துன்பங்களும் விலகும். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை நீ காத்திருந்தது, எதிர்பார்த்திருந்தது உன்னை தேடி வரப்போகிறது. அதிசயம் நடக்கத்தான் போகிறது. அது உன்னை மாற்றத்தான் போகிறது. அது தெரியாமல் நீ ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய்? முருகா முருகா என்று என் நாமத்தை சொல். அழுகின்ற நேரத்தில் என் நாமத்தை நீ கூறினாலே போதும், உனது சுமைகள் எல்லாம் என் பாதத்தில் வந்துவிடும். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை கண் கலங்குவது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
பிரச்சனை வரும்போது மனம் தளரக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நிமிர்ந்து துணிந்து நில். உனக்கான தைரியம் பிறந்துவிடும். உன்னிடம் இருந்து ஒன்று போய் விட்டது என்றால் மனம் தளரக்கூடாது. மனதிடம் சொல், போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று உன் மனதிடம் நீ சொல். இன்னும் முன்னேற வேலையை நாம் பார்ப்போம் என்று உன் மனதிடம் தைரியமாகச் சொல். ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் இதோடு முடிந்ததே, நமக்கு கைகால் இருக்கு, உழைத்து எல்லாவற்றையும் அடைவோம் என்று கூறு. உன் மனம் நிச்சயமாக ஆறுதல் படும். அதை விட்டு விட்டு ஐயோ நமக்கெல்லாம் இருந்ததெல்லாம் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்தால் உன் மனம் இன்னும் சோர்வடைந்து உன்னால் உன்னால் எதையும் அடுத்த கட்டத்திற்கு யோசனை செய்யாமல் விட்டு விடுவாய். ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் மனம் உன் பேச்சைத்தான் கேட்கும். மற்றவர்கள் கூறுவதை அந்த நிமிடம் மட்டும் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் உன் மனமோ உன் பேச்சை மட்டும்தான் கேட்கும். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் தூங்கியது போலவே இருந்து விட்டோமே என்று நினைத்தால் உன் மனம் இனிமேலாவது எல்லா முயற்சியும் எடுப்போம் என்று கூறு. உன் மனதிடம் சொல், எல்லாம் மாறும் என்று உன் மனதிடம் தைரியப்படுத்து. உன் மனதை நடந்ததை எண்ணி வருந்தாமல் நாம் இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் சொல். நிச்சயமாக நீ முன்னேறுவாய். இதுதான் நான் சொன்ன வழி. உன் மனதிடம் கூறு. உன் முருகப்பெருமான் சொன்ன வழிகள் இதுதான். உன் மனம் ஆறுதலாக இருக்கும், தளர்ந்து போகாது. வீழ்வது கேவலமல்ல என் செல்லம், வீழ்ந்து இருப்பதுதான் கேவலம். எழுந்திரு, நிச்சயமாக உன்னால் முடியும். சுலபமாக எழ முடியும், சுலபமாக உன்னால் வாழ முடியும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். ஏனென்றால் அந்த சக்தியும் அந்த முயற்சியும் உன்னிடம் நிறைய இருக்கிறது. உன்னிடம் எழுந்திருக்கக்கூடிய அந்த பலமும் நிச்சயமாக உள்ளது. எனக்கு நன்றாக தெரியும் என் செல்லப்பிள்ளையை பற்றி. உன் செயலை நீ செய், அதன் பலனை நான் உனக்கு அள்ளி தருகிறேன். கஷ்டப்படுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நிரந்தரமாக வரவிட மாட்டேன். நாள் கிழமை எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் கஷ்டம் மட்டும் மாறவே இல்லை என்று ஏன் யோசிக்கிறாய்? தெளிவாக இரு, விரிவாக யோசி, எல்லாம் மாறும். கவலை ஒன்றும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது. எதுவும் உன்னை கவலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடக்கவில்லை. எல்லாம் சரியாக நடக்கிறது. மனம் தளராதே. நான் சொன்னதை சற்று யோசனை செய்து பார். நான் சொன்னதை யோசனை செய்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து பார். உன் வேதனைகள் எல்லாம் குறையும், மகிழ்ச்சி பெருகும், மகிழ்ச்சி மட்டுமே வந்தடையும். அது நிச்சயமாக நடக்கும். ஆம், அதுவும் வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கும். நான் சொன்னவற்றையெல்லாம் கேட்டுவிட்டால் அவை எல் அவற்றையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். எந்த நிமிடம் நீ என்னை அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். கண்ணீரை துடைத்துக்கொள். எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உனக்காக நான் இருக்கிறேன். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், துணையாக இருக்கிறேன். எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உன் கண் முன்னே தான் நான் எப்போதும் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். என் கண் பார்வையிலே தான் நீ இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் நடக்க விடமாட்டேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கு நல்லது எது கெட்டது என்று அனைத்தும் நான் அறிவேன். ஆம் செல்லமே, உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் இனி உன் இஷ்டகாலமாகத்தான் மாறப்போகிறது. வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டு கண்டு உன் உள்ளமானது கொதித்து போயிருந்தது அல்லவா? இனி உன் அன் என்னுடைய அன்பினால் உன் உள்ளமானது குளிரப்போகிறது. ஆம், உன்னை கஷ்டப்படுத்திய மோசமான தருணங்கள் இனி எப்போதும் உன்னை கனவில் கூட தீண்டாது. உன்னை மகிழ்ச்சி தரும் நல்ல விஷயங்களை பல மடங்காக பெருக்கித் தருவேன். உனக்கு தீமை தந்து உன்னை காயப்படுத்துகிற விஷயங்களை வேரோடு களைந்து எறிந்து விடுவேன். இனி எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டியதில்லை. உனக்கு துணையாக நிழலாக எந்நேரமும் இந்த முருகப்பெருமான் உனக்காகத்தான் இருக்கிறேன். ஆகவே வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், ராஜயோகங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். ஆம். முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.